ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
மீன ராசி நேர்களோட குணாதிசயங்களை தெரிஞ்சுக்க மக்களும் ஆவலா இருக்காங்க, நானும் ஆவலா இருக்கேன். ஸோ உங்களோட குணாதிசயங்களை சொல்லுங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனராசியை சேர்ந்த நீங்கள் சாதாரணமான ரசம் வச்சால் கூட அதில் வந்து ஒரு சுவை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது. ரசத்துக்கு வந்து அதே புளி, அதே உப்பு, அதே தண்ணி தான். அதே உப்பு புளி தண்ணியை வந்து இன்னொருவரிடம் கொடுத்து அவங்க ரசம் வைக்க சொன்னீங்க அப்படின்னா
Rajayogam நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மீன ராசி நேர்களோட குணாதிசயங்களை தெரிஞ்சுக்க மக்களும் ஆவலா இருக்காங்க, நானும் ஆவலா இருக்கேன். ஸோ உங்களோட குணாதிசயங்களை சொல்லுங்க.
மீனம் ராசி. மீன ராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அபரிதமான முன்னேற்றங்கள் அடையணுங்கிற எண்ணம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி அளவுக்கு மீறிய ஆசைகளும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். மீன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குது. இந்த ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு சமையல் வாராமல் இருந்தால் கூட அந்த சமையல் சம்மந்தப்பட்ட சாப்பாடு சாப்பிடக்கூடிய விஷயத்தில் வந்து ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு இந்த காலத்தில் வந்து ஒரு ஆடிட்டிங்காக இருக்கட்டும், அல்லது சட்டத்துறையாக இருக்கட்டும், அல்லது கணினி நிர்வாகமாக இருக்கட்டும், அதற்கெல்லாம் நேர்முக தேர்வு அப்படிங்கிற ஒரு தேர்வு வச்சு அதன் மூலமாக நம்ம ஆளுகளை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மன்னர்கள், அரசர்கள் என்று சொல்லக்கூடிய மன்னர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அரசவையில் வந்து சமையல் பண்ணுவதற்கு இன்டர்வியூ அப்படிங்கிற நேர்முக தேர்வில் வந்து அவங்க வைக்கக்கூடிய முதல் அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நட்சத்திரம் ரேவதியாக இருந்துன்னு வைங்களே, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை வந்து கண்டிப்பாக சமையல் கலைக்கு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது முதல் அம்சம். எதனால ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனராசியை சேர்ந்த நீங்கள் சாதாரணமான ரசம் வச்சால் கூட அதில் வந்து ஒரு சுவை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது. ரசத்துக்கு வந்து அதே புளி, அதே உப்பு, அதே தண்ணி தான். அதே உப்பு புளி தண்ணியை வந்து இன்னொருவரிடம் கொடுத்து அவங்கள ரசம் வைக்க சொன்னீங்க அப்படின்னா அது ரசமாக தான் இருக்கும். ஆனால் அதுவே ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்த மீனராசியை சேர்ந்த நீங்கள் ரசம் வைக்கும் பொழுது அந்த ரசத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய சுவையாக இருந்துகிட்டு இருக்கும். இதை இன்னும் சுருக்கமாக எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இட்லிக்கு மாவாட்டினா அந்த மாவு கொஞ்சமாவது புளிச்சு போனால் தான் இட்லி கொஞ்சம் சுவையாக இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம். அதுவே இன்னும் சில பெண்கள் சொல்லுவாங்க, என்னோட கைக்கு மாவே புளிக்காது அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கைக்கு மாவு சீக்கிரம் புளிச்சதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் வச்சாங்கன்னா மத்தியானத்திலே கெட்டு போயிடும். இன்னும் சில பேர் சாம்பார் வச்சாங்க அப்படின்னா அடுத்த நாள் வரைக்கும் சூடு பண்ணாமல் இருந்தால் கூட கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட நாசுக்கான நன்மைகள் இருக்கக்கூடிய ராசியாக இந்த மீனராசி இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மீனராசியை சேர்ந்தவங்க வந்து தனக்கு வரக்கூடிய கஷ்டங்களை விட அதிக, அதாவது அடுத்தவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்காக கஷ்டப்படுகிற விஷயத்தை வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல நாம தான் முன்னணியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இந்த மீனராசிக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மீனராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் சம்மந்தப்பட்ட பணிகள் இருப்பாங்க. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் வேணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த உத்தியோகம் அப்படிங்கிறது வந்து மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா செலவு பண்ணாமல், அதாவது மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதே அரசாங்க சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் வந்து உயரிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த மீனராசிக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. கடல் சார்ந்த விஷயங்களில், நீர்நிலைகளில் சாதாரண மீன் பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து இந்த மாதிரியான நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட உயிரினங்களுக்கு வந்து ஒரு சில சிறப்புகள் சேர்க்கிறதா இருந்தாலும் அதுவெல்லாம் மீனராசியை சேர்ந்தவங்க தான் அதிகமாக வந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை.
சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அறுசுவையை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த மீன ராசிக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது மீன ராசியை சேர்ந்தவங்க ஓரளவு கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எப்படி இருந்தாலும் நல்ல நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விளையாட்டுத்தனம் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்மறையான சாப்பாடு, அதாவது ஆறி போன சாப்பாடு சில இடங்களில் நல்லா வந்துட்டு இருக்கும், சூடான சாப்பாடு சில சாப்பாட்டுக்கு இருந்துட்டு இருக்கும். ஆனால் சூடாக சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஆறி போய் சாப்பிட்றது, ஆறி போன சாப்பாடை சாப்பிட வேண்டிய இடத்துல வந்து சூடான சாப்பாடு சாப்பிட்றது, இந்த மாதிரியான எதிர்மறையான ருசி வகைகள் இருந்துட்டு இருக்கும். இருந்தாலும் ஏருக்கு மாறான இந்த வாழ்க்கையில் யதார்த்தமான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இந்த மீனராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மீனராசியை சேர்ந்த நிறைய பேர் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த பொண்ணை திருமணம் பண்ணணும், இந்த ஆணை திருமணம் பண்ணணும் ஒரு கொள்கை இருக்கும் இல்லையா, அந்த கொள்கை இருந்தாலும் திடீரென்று நம்ம நினச்சி பார்க்க முடியாமல் திருமணம் அப்படிங்கிற சுபகாரியம் ஒரு விபத்து மாதிரி திடீரென்று நடக்கக்கூடிய சூழல்களும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அப்படி இருந்தால் கூட பித்தளையை கூட தங்கமாக மாற்றி காட்டக்கூடிய ஒரு குணநலமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. மீன ராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காலதாமதமான முன்னேற்றங்களை அடைஞ்சிட்டு இருந்தால் கூட கரெக்டான சரியான முன்னேற்றங்களை சரியான நேரத்தில் அடைய முடியும் அப்படிங்கிறது பொதுவான விஷயம்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ரொம்ப நன்றி சார். மீனராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது நீங்க சொல்லும் போது தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி. ஸோ மீனராசி நேயர்கள், நீங்க வந்து என்னதான் விளையாட்டா இருந்தாலும் வேலையில ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. Thank you sir. And நம்மளோட குலதெய்வ விருட்சம் பத்தி ஒரு சந்தேகம் இருக்கு. குலதெய்வ விருட்சமை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும்?
குலதெய்வ விருட்சத்தை வந்து வழிபாடு பண்ணும் பொழுது என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பட்டியலிட முடியாது. அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நிகழ்கால நன்மை அப்படிங்கிறத விட எதிர்கால சம்பந்தப்பட்ட நன்மைகளை ஏகபோகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி வந்த கஷ்டங்களும் சொந்த கஷ்டங்களும் நிவர்த்தியாகுது அப்படிங்கிறத விட எந்த கஷ்டமாக இருந்தாலும் வரப்போகிற கஷ்டங்கள் கூட நிவர்த்தியாகக்கூடிய, நிகழ்காலத்தில் கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டத்தில் நிவர்த்தி கிடைச்சது அப்படிங்கிறத விட எதிர்காலத்தில் வரக்கூடிய கஷ்டங்களுக்கு கூட மிக மிகப்பெரிய நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது திருமணம் ஆகாத வரைக்கும் எப்போ திருமணம் ஆகுங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு ஏன் தான் திருமணம் பண்ணுமோன்னு கவலை இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் கஷ்டம் அப்படின்னு திருமண வாழ்க்கையில் சுகபோகமான வாழ்க்கையை வாழலாம்னு நினச்சிட்டு இருந்தால் கூட திருமணம் பண்ணினதுக்கப்புறம் கஷ்டம் வரும் இல்லையா? திருமணம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கஷ்டம் வருது அப்படிங்கிறது. அல்லது நிச்சயம் பண்ணினதுக்கப்புறம் தாம்பூல தட்டு மாற்றினதுக்கப்புறம் பத்திரிக்கை வச்சு ஊரை அழைச்சி மேளம் கொட்டும் போது கல்யாணம் நின்று போயிருது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அவமானம் வரும்பொழுது கூட அந்த அவமானம் வரும்பொழுது தான் நம்ம அவசரமாக முடிவெடுப்போம். ஆனால் இந்த மாதிரியான அவமானங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வருது அப்படிங்கிறத வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முன்னேற்றமான சூழல்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணினால் கூட கல்யாண வாழ்க்கையில் தோற்று போன நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கையில் தோல்வி இல்லாத ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய இருபது வயசுல கணவனோ மனைவியோ அழகாக தெரிகிறாங்க அப்படிங்கிறத விட அறுபது வயசுல கூட அழகாக தெரியக்கூடிய ஒரு வசியத்தை கொடுக்கக்கூடியது இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறத உண்மையாக இருந்துட்டு இருக்கலாம். ஆக குடும்பமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அந்த அமைப்பில் நீங்களே திகைச்சு போகிற அளவுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை, மிகப்பெரிய சிறப்புகளை, மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை, மிகப்பெரிய அதாவது ஏராளமான பண வசதிகளை தாராளமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஆக இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய இல்லத்தில் இருந்துட்டு இருக்கலாம், அல்லது அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட தொழில் ஸ்தாபனங்கள் இருந்துட்டு இருக்கலாம், வியாபார தலங்கள் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் நீங்கள் நமஸ்காரம் பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வெகுமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துட்டு இருக்கும். எவ்வளவு பெரிய அவமானமாக இருந்தாலும் அந்த அவமானங்களை எல்லாம் அடியோடு தகர்த்தெறிந்து வெகுமானங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிற சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். ஸோ மீன ராசி எப்படிப்பட்டவங்க அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. அது போக இந்த குலதெய்வ விருட்சத்தை வழிபாடு பண்றதால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், என்னென்ன தடைகள் நீங்குன்றது ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.